பழைய ஓய்வூதியம், ஊதிய உயர்வு, பணி உயர்வு, பணி நிரந்தரம், காலி பணியிடங்களை நிரப்புதல், பணி வரன்முறைப்படுத்துதல் உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி பல மாதங்களாக ஜாக்டோ ஜியோ அமைப்பினர் ஆர்ப்பாட்டம் உள்ளிட்ட பல கட்ட போராட்டங்களை நடத்தி வருகின்றனர். அதன் ஒரு பகுதியாக நேற்று மாநிலம் முழுவதும் ஜாக்டோ ஜியோ அமைப்பின் சார்பில் முறையீட்டு ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. அதன் ஒரு பகுதியாக கோவை மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இதில் 50க்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டு அவர்களது கோரிக்கை முழக்கங்களையும் தமிழக அரசுக்கு கண்டன முழக்கங்களையும் எழுப்பினர். இதுகுறித்து பேட்டியளித்த ஜாக்டோ ஜியோ அமைப்பின் மாநில ஒருங்கிணைப்பாளர் மலர்விழி, முதலமைச்சர் ஆட்சிக்கு வரும்பொழுது புதிய ஓய்வூதிய திட்டத்தை ரத்து செய்வேன், காலி பணியிடங்களை நிரப்புவேன் உள்ளிட்ட பல்வேறு அறிவிப்புகளை அறிவித்த நிலையில் 4.5 ஆண்டுகளாக பிறகும் எங்களது கோரிக்கைகள் நிறைவேற்றப்படவில்லை என்றும் எங்களது கோரிக்கைகளை பற்றி அமைச்சர் அரசு அதிகாரிகளிடம் பலமுறை முறையிட்டுள்ளதாகவும் தெரிவித்தார். இந்த மாதம் 30ஆம் தேதிக்குள் பழைய ஓய்வூதிய திட்டத்தை அமல்படுத்த வேண்டும் என்றும் வலியுறுத்திய அவர் டெட் தேர்வை ரத்து செய்ய வேண்டும் என கேட்டுக்கொண்டார். நாங்கள் உருவாக்கிய அரசு எங்களை பாதுகாக்க வேண்டிய இடத்தில் இருக்க வேண்டுமே தவிர எங்களது வாழ்வாதாரத்தை தொலைக்கக்கூடாது என்றார். டெட் தேர்வு அரசு ஆசிரியர்களுக்கு பொருந்தாது என்றும் பள்ளிக் கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் கூறினாலும் தனியார் பள்ளிகளில் இருக்கக்கூடிய ஆசிரியர்களும் எங்களை போன்றவர்கள்தான் என தெரிவித்தனர். அதே சமயம் சட்டமன்ற உறுப்பினரோ அமைச்சரோ 5 ஆண்டு காலம் ஆட்சியில் இருக்கின்ற பொழுது திடீரென ஒரு தேர்வை எழுதிவிட்டு மீண்டும் அமைச்சராகுங்கள் என்று கூறினால் எப்படி இருக்கும் என்று கேள்வி எழுப்பினர். இதுகுறித்து மீண்டும் முதலமைச்சர் குழு அமைத்து ஆலோசிப்போம் என்று கூறினால் எங்களது கூட்டத்தில் எந்த ஒரு முடிவையும் எடுப்போம் எனவும் பழைய ஓய்வு ஊதிய திட்டம் உள்ளிட்ட கோரிக்கைகள் அமல்படுத்தப்படவில்லை என்றால் 2026 கேள்விக்குறியாகத்தான் இருக்கும் எனவும் கூறினார்.
உடனடியாக அமல்படுத்து. உடனடியாக அமல்படுத்து. தமிழக அரசு, தமிழக அரசு. ஆர்ப்பாட்டம் என்று சொல்லி ஆர்ப்பாட்டம். ஜாக்டோ ஜியோ ஆர்ப்பாட்டம். பெருந்திரள் முறையீடு. நிறைவேற்றவிட்டால், கோரிக்கையை நிறைவேற்றவிட்டால் தமிழக மண்ணில் போராட்டம். இனமில்லை, மொழி இல்லை, கொள்கை கோரிக்கைகள் பல உண்டு. கோரிக்கைகள் வென்றிடவே கோரிக்கைகள் போராடும். கோபத்தின் ரூபம் எங்கே? தொழிலாளி வர்க்கம் எங்கே? தோற்றதில்லை, தோற்றதில்லை, ஜாக்டோ ஜியோ தோற்றதில்லை.
மற்றும் ஆட்சி மாற்றத்தை ஏற்படுத்த வேண்டும் என்று சொல்லி வாக்களித்தின் விளைவாக இன்றைக்கு அமர்ந்து கொண்டு அன்றைக்கு 2021 சொன்ன வாக்குறுதிகள் 1/1/2003 அமல்படுத்தப்பட்ட.